தொடர்ந்து குடி வாங்குறீங்களாமா?
நீ வரவன் இந்த மீன் மேய்ச்சல் டயத்தில் இப்போ இந்த டயத்தில் வெளியே மேயாது.
பா ஆடுகள் 10 ரூபாய் வருதுங்கப்பா.
இன்னும் அழாத ஏன்னா உயரம்
இப்போதானே காய் விழுது, இப்போ தானே ஆரம்பம். அதெல்லாம்
இதெல்லாம் ஆரம்பம்.
ஆரம்பம்னா ரெண்டு இன்னும் ஒரு 10 நாள் கழிச்சுன்னா நான் காய்
எல்லா புகழும் இறைவனுக்கு. மொழி பழசு பொறுப்பு நண்பர்களே, இன்னைக்கு நியூ ட்ரை. அது வழக்கம் போல திருப்பி குட்டி நம்ம தோப்புக்கு தான் வந்திருக்கோம். இன்னைக்கு என்ன பண்ண போறோம்னா, விவசாயம் பத்தி ஒரு வீடியோ போடலான்னு. ரொம்ப நாள் விவசாயம் கண்டுட்டு போடணும்னு நினைச்சிக்கிட்டே பண்ண முடியல. ஸோ இன்னைக்கு வந்து வெண்டிக்காய் தோட்டம் போட்டிருக்காங்க. வெண்டைக்காய் தோட்டம் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக போட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் வெண்டைக்காய் பற்றி அதை எப்படி அறுவடை பண்ணுறாங்க, எப்படி பயிரிட்டு இருக்காங்க, ஸோ அதுக்கு என்னென்ன முதலீடு பண்ணியிருக்காங்க, இது எப்படிலாம் பராமரிக்கிறாங்க, ஸோ அந்த மாதிரி என்ன வீடியோஸ் நீ போயிடுவோம். வாங்க நேரம் வீடியோவில் பார்த்துருவோம். ஆமா, மீண்டும் உங்கள் நேம்?
சொல்லுங்கம்மா. குட்டிமலை, பட்டணம், மதுரை மாவட்டம்.
குட்டிமலை பட்டணம். ரைட்டு. இன்னைக்கு ஆடு கிடையாது, வெண்டைக்காய். வெண்டைக்காய் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இப்போ எத்தனை ஏக்கர் நம்ம மொத்தம் போட்டிருக்கீங்க?
இப்போ ஒரு 30 சென்ட்ல போட்டிருக்காமா வெண்டிக்காய்.
30 சென்ட்ல போட்டிருக்கு. எத்தனை கியூபிக்? அந்த கியூபிக் சொல்லுவாங்க, எவ்வளோ வருது?
கியூபிக்லாம் தெரியாது. ஆமா, 30 சென்ட்.
அதெல்லாம் தெரியாது. ஓரளவுக்கு 30 சென்ட்ல போட்டிருக்கீங்க.
ஆமா
ஓகே, 30 சென்ட்ல இப்போ எத்தனை உங்களுக்கு அறுவடை பண்ணும்போது எத்தனை மூடை கிடைக்கும் உங்களுக்கு?
ஆமா, ஸ்டார்டிங்ல வந்து ஃபர்ஸ்ட் முத நாள், அதாவது குறைஞ்சபட்சம் 30 நாள் நமக்கு அறுவடை ஆயிரும். 30 நாள்ல 35 40 நாளுக்குள்ள.
சரி சரி சரி. போட்டு விவசாயம், அதாவது முதல்ல ஏறு விட்டு இது வழக்கமாக ஏறு விட்டு தான் பண்ணி டிராக்டர்ஸ் தான்.
ஆமா, டிராக்டர் வச்சு உழுது விதையை பறிச்சு நமக்கு களை வெட்டி 2 களை வெட்டணும், 2 உரம் வச்சிருக்கு.
சரி சரி சரி.
ஃபுல்லாமே நம்ம இதில் தான் போட்டிருக்கோம், மாட்டு சாணம் அதுகளை போட்டு தான் இப்போ பண்ணியிருக்கேன்.
இயற்கை உரம் இதான பெஸ்ட்டு.
இயற்கையில் இயற்கையில் பண்ணி வச்சிருக்கோம். முடியாத பட்சத்துல தான் நம்ம வந்து மருந்து எதுவும் தேவைன்றால்தான். ஆனால் வெண்டிக்கு மேக்சிமம் மருந்து தேவை இல்லை.
சரி சரி.
அப்படி வெறும் நம்ம வெண்டிக்கு நம்ம மருந்து அளவா அடித்தது கிடையாது.
ஓகே
இருக்கிற வச்சு நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் வெண்டி இப்போ ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்கில் ஒரு 10 கிலோ விழுந்துச்சு. இன்னைக்கு அதாவது இன்னோட 50 நாள்கிட்ட நெருக்கி வரப்போகுது. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் எடுத்துக்கிறோம்.
ஓகே ஓகே.
இன்னைக்கு 40 கிலோவுக்கு மேலே வெண்டிக்காய் அறுத்தான், அடுத்த 50 கிலோவுக்கு மேலே வந்துடும் ரெகுலராக.
ம். சரி சரி
ஏன்னா இந்த டயத்தில் கொஞ்சம் ரேட்டு கம்மியாக போகிறனால இதை பாதி பேர் அப்படியே விட்டுருவாங்க. நமக்கு அப்படி இல்லை, இருக்க அப்படிங்க நம்ம விற்க முடியாத நம்ம ஆடு மாடு போடுறோம். அது போக வத்தலாவும் போட்டுக்கிட்டே இருக்கோம்.
சரி சரி. வெண்டி வத்தை போட்டுறீங்க.
ஆமாம், வெண்டி வத்தம் போட்டுக்கிட்டு இருக்கோம் இப்போ.
சரி சரி. ஏன் இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு செடி வந்து இத்தனை நாளில் வரும், இத்தனை நாளில் உயிர் இருக்காம இருக்கும்ல, பெரும்பாலும் எத்தனை மாசங்கள் வரைக்கும் இருக்கும் இது?
வெண்டி நம்ம பயன்படுத்துகிற குறைஞ்சபட்சம் 90 நாள் வரையும் நம்ம காய் எடுக்கலாம். அதில் 3 மாதம் வரும்.
காய் எடுக்கலாம். அதுக்கப்புறம் அப்புறம் திருப்பி க்ளீன் பண்ணிட்டு திருப்பி பழைய மாதிரி நடுவில்.
பல மாதிரி வேற ஏதாவது விவசாயம் பண்ணிக்கிற வேண்டியதான்.
அப்போ இதுக்கு இந்த டைமிங் இருக்கா, இந்த காலகட்டத்தில் தான் வெண்டிக்காய் வரும் அப்படின்னு சொல்லிட்டு
இல்லை, வெண்டி வந்து எல்லா காலகட்டத்திலையும் போட்டுக்கலாம்.
எல்லா மண்ணு எல்லாத்தையும் செட்டாகும்.
எல்லா மண்ணுலையும் செட் ஆகும். எல்லா காலகட்டத்திலையும் இதை போட்டு நம்ம அறுவடை பண்ணி கொடுத்துக்கலாம்.
சரி சரி. இப்போ இந்த வெண்டிக்கு வந்து என்னென்ன மாதிரி உரம் நீங்கள் மாட்டு உரம் கொடுத்துருக்கீங்க? இது இல்லாமல் வந்து சப்போஸ் வெளியே மருந்து அடிக்கிற மாதிரி இருந்தால் என்ன மாதிரி மருந்து அடிக்கலாம்?
இது மேக்ஸிமம் இதில் மருந்துன்னா ஏதாச்சும் பூச்சி எதுவும் அந்த வெள்ளை கொசுண்டுவாங்க, அது மட்டும்தான்.
சரி சரி சரி.
அது வந்தாத்தான். அதுக்குன்னு இப்போ இயற்கையில் அடிச்சுக்கலாம்.
ம்
அது மாட்டு கோமியம், வெள்ளைப்பூடு, இஞ்சி, பச்சை மிளகா போட்டு அடிக்கிறாங்க.
ம் ம்
நம்ம ஒரு தடவை ட்ரை பண்ணும் போது கத்திரிக்காய் போட்டிருந்தோம் அந்த இதில். அப்போ அதை ட்ரை பண்ணால் அது நல்லா இருந்துச்சு.
சரி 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 சரி
வெண்டிக்கு இப்போ வரையும் மருந்து அடிக்காதனால அதை விட்டாச்சு. அது அப்படி வெண்டிக்கு மருந்து தேவைன்னா அதை அடிச்சுக்கலாம்னு அப்படியே விட்டுருக்கோம்.
சரி சரி சரி. ரைட் ரைட் ரைட். நல்லதுதான். இப்போ உதாரணத்துக்கு இப்போ வண்டி வந்து ஃபுல்லாக மார்க்கெட்டு தான் மொத்தமாக ஏற்றிட்டு போறீங்க. இங்கே இருக்கிற வண்டியெல்லாம் பறிச்சு
ஆமாம், லோக்கலில் உள்ள கடைகளுக்கு போகிற, மார்க்கெட்டுக்குலாம் போகல.
கடையில் கொடுத்துருக்கீங்க.
கடைகளுக்கு மட்டும் தான் இப்போ கொடுத்துருக்கோம். மார்க்கெட்டுக்கு போகிற அளவுக்கு இன்னும் காய் நம்மள்ட்ட ஒரு 70 கிலோ 50 கிலோ நம்ம மார்க்கெட்டுக்கு கொண்டு போகலாம்.
ம்
40 கிலோ 50 கிலோ நம்ம ரெண்டு கடைக்கு பிரிச்சுக்கினே கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
சரி சரி. ஒரு நாள் தோராயமாக மாதம் எவ்வளோ வருமானம் வரும் அதில்?
அது குறைஞ்சபட்சம் நமக்கு 10 ரூபா விற்கிறது நமக்கு லாபம் தான். இப்பொழுது 10 ரூபாய்க்கு தான் போய்கிட்டு இருக்கு.
சரி சரி
போட்ட காசு ஃபுல்லாக எடுத்தாச்சு. ஒரு 40-50 நாளில் நம்ம எடுத்தாச்சு. இன்னும் 30-40 நாளைக்கு நம்ம காய் எடுக்கலாம்.
சரி.
குறைஞ்சபட்சம் 30 நாள் கணக்கு தான்.
அது ஒரு நாள் கணக்கு தான் இது. ஒரு நாளைக்கு வந்து எவ்வளோ வரும்? உதாரணத்துக்கு ஒரு 1000 2000 அந்த மாதிரி சம்பாதிக்கிற மாதிரி வருதுல்ல?
இன்னைக்கு ரேட்டு படி இன்னைக்கெல்லாம் 400 ரூபா தான் கிடச்சிருக்கு.
அப்படிங்களா?
நம்ம 2 பேரும் வந்து பறித்தோம்.
சரி சரி.
வீட்டில் 2 பேரும் வந்து பறிச்சிருக்கோம். 400 ரூபா நல்ல ரேட்டு வச்சு. இப்போ ஒரு 70 கிலோ 50 கிலோ விற்கும்போது 20 ரூபா ரேட்டு வித்துச்சுன்னா நம்ம நல்ல ரேட்டு தான். ஒரு 1000 ரூபா 1500 ரூபாய்க்கு மேலே விற்கும்.
இப்போ நீங்கள் இப்போதைக்கு 40 கிலோ 50 கிலோ வருதுன்றீங்க முதல்ல.
ஆமாம்,
இன்னும் கூட வந்து இன்னும் கொஞ்சம் கூட கிடைக்கும்.
ஆமாம், கூட கிடைக்கும்.
சரி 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 சரி. இது போக வேற பராமரிப்புனா என்ன மாமா இதுக்கு?
தண்ணி அதுக்கு வெண்டிக்கு மேக்ஸிமம் தண்ணி நல்லா பாய்ச்சினா போதும்.
தண்ணி இப்போ ரெகுலராக பாய்ச்சிக்கிட்டே இருக்கணும்.
ஆமாம், 3 நாளைக்கு ஒரு தடவை தண்ணி விட்டுக்கு இருக்கணும் இந்த இதுக்கு.
கண்டினியூவாக ரெகுலராக பார்த்து.
ஆமாம், பரவாயில்ல,
சரி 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 சரி. நல்லா பண்ணால் வண்டி நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
சரி மாமா, சரி மாமா, நன்றி மாமா. அதாவது இப்போ வந்து இங்கே வளர்க்குறீங்க, இங்கே பூச்சிப்பட்ட தொல்லை நிறையா இருக்கும் கண்டிப்பாக. ஏன்னா இப்போ வயல்னாலே எல்லாமே இருக்க தான் செய்யும்.
அது இருக்கத்தான் செய்யும்.
ஸோ இப்போ வந்து இயற்கை முறையில் வளர்க்குறாங்க. இந்த மாதிரி காய்கறிகள் இந்த மாதிரி விவசாயிகள்கிட்ட வாங்குனீங்கன்னா நமக்கு வந்து ஆரோக்கியமான உணவாக இருக்கும் அது. ஸோ இந்த மாதிரி விவசாயம் பண்ணுறவங்களா பார்த்து வாங்குங்க. அப்படி வேணுன்றவங்க கண்டிப்பாக நம்ம ஏற்கனவே குட்டி நம்பர் சொல்கிற மாதிரி நம்ம இன்னும் நிறைய விவசாயங்களை பற்றின விஷயங்கள் போடுறோம். டைரெக்டாக விவசாயிகள்கிட்ட மூலியமாக நீங்கள் காய்கறிகள் வாங்கும்போது வந்து ஒரு ஆரோக்கியமான உணவாக இருக்கும். அது நிறைய பேர் கேட்குறாங்க, நம்ம வீட்டில் மாடி தோட்டம் போடலாம்னு சொல்லிட்டு. இப்போ மாடி தோட்டத்துக்கு சூட்டபுளாக இருக்குமா?
சூட்டபிள் ஆகும்மா. இதில் வந்து ரொம்ப செலவு இல்லை.
ம்
ஒரு குடும்பத்துக்கு ஒரு 4 செடி இருந்தால் போதும்.
ம்
4 செடி இருந்தால் ஃபஸ்ட்டு 2 காய் 3 காய் விழுகும். நல்லா செடி படர்ந்துருச்சுன்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அரை கிலோ அரை கிலோ நம்மளே பிடிக்கும், நம்மளே சாப்பிட்டுக்கலாம்.
பரவாயில்ல பரவாயில்ல. அப்போ ஒரு 2 செடி 3 செடி இருந்தாலே உங்களுக்கு வந்து அரை கிலோ வரைக்கும் வருன்றாங்க.
ஆமாம், 3 செடி இருந்தால் போதும்.
நீங்களும் வந்து இயற்கையாக சாப்பிட்ட மாதிரி இருக்கும். கடையில் வந்து மருந்து அடிச்சு வாங்காம உங்களை நீங்கள் சொந்தமாக வளர்த்து சொந்தமாக சாப்பிடணும், அது ஒரு ருசியை வேற மாதிரி இருக்கும். கண்டிப்பாக அதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள்.
comment பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
subscribe பண்ணாலும் subscribe பண்ணுங்க, பெல் பட்டன் அமைக்கிறீங்க. உங்க ஃபேஸ்புக் பேஜ் இருக்கு, அங்கே நம்ம ஃபாலோ பண்ணுங்க. அடுத்து ஒரு நல்ல விவசாய வீடியோட வரேன். உங்கள் ஜாஃபர்.